வணக்கம் சார். சார், நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஏஆர்சி டிராக்டர்ஸில் வேலை செய்கிறேங்க சார். 4 வருஷம் ஆகுதுங்க சார் அதில் சேர்ந்து. அதுக்கு முன்னே ஒரு ரொட்டவேட்டர் கம்பெனியில் ஒரு 7 வருஷம் இருந்தாங்க சார். ஏன்னா ரொட்டவேட்டர் கம்பெனியில் இருக்கும்போது எங்கள் ஓனர் சொல்லுவாருங்க சார், ஒரு சேல்ஸ்மேனுக்கு வந்து 10 கண் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாருங்க சார். இன்னைக்கு அதை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க சார். ஏன்னா ஒரு கஸ்டமர்கிட்ட போகும்போது அவருடைய தேவைகள் என்ன, அவருடைய பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் கேளுங்க. அப்பதான் அவருக்கு தகுந்ததை நம்ம ஃபில் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்பீச்சில் எங்களுக்கு வந்து கிளாஸில் எடுத்தீங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னே நான் பார்த்த கிளாஸுங்க எல்லாமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே கிளாஸாகவே கொண்டு போவாங்க. அவங்க என்னதான் கருத்துக்கள் நிறைய சொன்னாலும் அதில் எங்களால் பிடிச்சி நிறுத்த முடிஞ்சது ஒரு 10 தான் இருக்கும். அதில் மீறி சொன்னதெல்லாம் போயிடும் எங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த மேஜிக் மூலியமா அப்படியே லைட்டாக கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா அந்த மேஜிக் வந்து சக்ஸஸ் ஆகுது. அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸை வந்து நீங்கள் வந்து சேல்ஸில் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேஜிக் மூலியமா எங்களை இம்ப்ரெஸ் பண்ணி விஷயத்தை எங்களுக்கு காட்டி கொடுத்தீங்க. அது இல்லாமல் நிறைய கேம் மூலியமா, அதாவது செயல்பாட்டு மூலியமா கத்துக்கிறது வந்து மறக்காதுங்க சார். நீங்க என்னதான் பேசினாலும் பேசுறது வந்து எங்களுக்கு ஒரு நல்லா அப்சர்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அது குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ஒரு சில விஷயம் நிற்கும், ஒரு சில விஷயம் நிற்காதுங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்தது எதுவுமே அதாவது மறந்து போயிடாத முறை மாதிரி அப்படியே எல்லாமே நிக்கிற மாதிரி விளையாட்டா அப்படியே கேம் மூலியமாவே எங்களுக்கு நிறைய விஷயத்த புரிய வச்சிங்க. நிறைய அந்த கேம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க சார். ஒரு சேல்ஸ்மேன் பர்சனுக்கு பக்காவாக இது யூஸ் ஆகும். மன திருப்தியாக இருக்குது சார்.